இயற்கை எங்கள் ஆசான், வரலாறு எங்கள் வழிகாட்டி. சீமந்தே இல்லாத காலத்துல ஒரு கோட்டை கட்டுறது என்றது அவ்வளவு இலகுவான விஷயம் அல்ல. சுண்ணாம்பு சுதையை பயன்படுத்தி தான் இந்த யாழ்ப்பாண கோட்டை கட்டப்பட்டது. இனி நல்லூருக்குள்ள இருக்க இயலாது. சுதந்திர தாகம் கொண்ட தமிழ் இளைஞர்கள், யாழ்ப்பாணத்து தமிழ் மக்கள் எப்ப தாக்குவாங்கள் என்று தெரியாமல் நித்திரைய துளைச்சிட்டு திரிந்த பிலிப் தி ஒலிவேராவுக்கு கடைசியாக கிடைத்த ஒரு முடிவுதான் பண்ணை கடற்கரையில இயற்கையான அரணை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோட்டையை கட்டுறது என்றது. இந்த கோட்டை கட்டுறதுக்கான கற்களை நாங்க முன்னமே சொன்ன மாதிரி சிவாலயங்களை இடிச்சு கொண்டு வந்து சேர்த்து வச்சிருந்தோம். இப்ப சீமந்து இல்லை. அந்த காலத்துல சுண்ணாம்பு சுதையை பயன்படுத்தி தான் இந்த கோட்டைகள் கட்டப்பட்டது, கோயில்கள் கட்டப்பட்டது எல்லாம். அப்ப சுண்ணாம்பு காலவாய்கள் அங்கங்க உருவாக்கப்பட்டு சுண்ணாம்பு கற்கள் கொண்டு வரப்பட்டு அவை அங்க பதனிடப்பட்டு சுண்ணாம்பு உருவாக்கப்பட்டது. கோவாவில இருந்து மூட்டை மூட்டையாக சாக்குகளில சர்க்கரை கொண்டு வரப்பட்டது. இந்த சுண்ணாம்பும் சர்க்கரையும் யாழ்ப்பாண ராஜ்யத்துக்குள்ள இருந்த குளங்களில இருந்து எடுத்து வரப்பட்ட ஒட்டும் தன்மை வாய்ந்த களிமண்ணையும் சேர்த்து சுண்ணாம்பு சுதை உருவாக்கப்பட்டு அதன் மூலமாக கோட்டை கட்டப்பட்டது. அன்றைக்கு கட்டப்பட்ட போர்த்துகேயர்களுடைய கோட்டை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற மாதிரியான ஒரு நட்சத்திர வடிவமான கோட்டையாக இருக்கையில் அது ஒரு சதுர வடிவமான கோட்டையாக இருந்தது. தெற்கு புறவாயில அல்லது தெற்கு புற எல்லையாக யாழ்ப்பாண கடல் நீர் ஏரியும், இன்றையான் பண்ணக்கடல் யாழ்ப்பாண கடல் நீர் ஏரியும், ஏனைய மூன்று திசைகளும் தரையோடும் தொடுகையில இருந்துச்சு. இந்த தரையோடு தொடுகையில இருந்த பிரதேசங்களிலையும் எல்லைகளிலையும் இருபது அடி அகலமான அகழிகள் வெட்டப்பட்டது. இந்த அகழிக்குள்ள முதலைகளும் விஷ பாம்புகளும் காணப்பட்டது. இந்த அகழிக்கு தேவையான நீர் யாழ்ப்பாண கடல் நீர் ஏரியில இருந்து அகழிக்குள்ள வருது. அப்ப அப்படி அகழிக்குள்ள யாழ்ப்பாண கடல் நீர் ஏரியில இருந்து நீர் வருகிற பொழுது அந்த யாழ்ப்பாண கடல் நீர் ஏரிக்குள்ள இருந்து யாராவது வந்து இந்த அகழிக்குள்ள புகுந்து கோட்டைக்குள்ள புகுந்து விடலாம். அப்படி பூராம இருக்கிறதுக்காக இரும்பு கம்பிகளை கொண்டு அல்லது போனால் இரும்பினால் ஆக்கப்பட்ட கிராதிகள் எனப்படுகிற ஒரு விதமான கடவைகள் காணப்பட்டது. அதுக்குள்ளால தண்ணி வரலாமே தவிர ஆட்கள் வர முடியாது. அதே மாதிரி யாழ்ப்பாண கடல் நீர் ஏரியிலேயும் ஒரு விசேட தன்மை காணப்பட்டது. கரைகள் மிகவும் ஆழம் குறைந்தது. அப்ப என்ன செய்யணும் என்றால் பாரிய கப்பல்கள் வருகிற பொழுது அது வந்து யாழ்ப்பாண கடல் நீர் ஏரியில இருந்து ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர்கள் தொலைவில் நிறுத்தப்பட்டு அங்கே இருந்து சிறிய வள்ளங்கள்ல தான் இந்த யாழ்ப்பாண கடல் நீர் ஏரியினுடைய கரைக்கு வரலாம், கோட்டையை வந்து அடையலாம். எனவே பெரிய கப்பல்களை அருகில கொண்டு வந்து விட்டுட்டு தாக்கக்கூடிய நிலைமைகளும் இங்க காணப்பட இல்லை.
அதே போல இந்த கோட்டையினுடைய தெற்கு எல்லையில இருக்கக்கூடிய சுவர்ல கிட்டத்தட்ட ஒன்பது பீரங்கிகளும், அதே மாதிரியாக வடக்கு புற சுவர்ல நான்கு பீரங்கிகளும், கிழக்கு புறமான சுவர்ல பத்து பீரங்கிகளும், மேற்கு புற சுவர்ல ஐந்து பீரங்கிகளும் காணப்பட்டன. இதுல தெற்கிலையும் கிழக்கிலையும் தான் அதிக அளவிலான பீரங்கிகள் நிறுத்தப்பட்டு இருந்தது. தெற்கு நான் முன்னலே சொன்ன மாதிரியாக அது கடல் நீர் ஏரி. கிழக்கு புற எல்லையிலே ஏன் பத்து பீரங்கிகள் என்றால் கிழக்கு புறமான எல்லையில தான் அங்க ஒரு பாதை காணப்பட்டது. அது எந்த மாதிரியான பாதை என்று சொல்லி சொன்னால், இதை நீங்கள் பாதை என்று வச்சுக்கொண்டால் சாதாரணமாக பார்க்கிற பொழுது அது கோட்டையினுடைய கதவு போல மூடியிருக்கு. ஆட்கள் யாராவது உள்ள வர வேணும் என்று சொல்லி சொன்னால் அந்த கதவு மெல்ல மெல்ல கீழே இறக்கப்பட்டு பாதையாக மாறும். ஆட்கள் உள்ளே வந்ததன் பிற்பாடாக மீண்டும் அது பூட்டப்படும். அப்ப தரையோடு தொடுகையில் இருக்கக்கூடிய இந்த பாதை அமைந்திருந்தது கிழக்கு புறமாக என்றபடியினால கிழக்கிலே பத்து பீரங்கிகள் நிறுத்தப்பட்டு இருந்தது. அதே மாதிரி இந்த கோட்டை கட்டுகிற பொழுது சுற்றவர வெட்டப்பட்ட இருபது அடி அகழியில இருந்து எடுக்கப்பட்ட மண் இந்த கோட்டையினுடைய சுவர்களை நிரப்புறத்துக்கு பயன்படுத்தப்படுது. பிரதானமான ஒரு மேசனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு பணம் கூலியும், அவருக்கு கீழே வேலை செய்த துணை மேசனுக்கு அரை பணம் கூலியும், அவர்களுக்கு கீழே வேலை செய்த சித்தாள்கள் என்று சொல்லப்படக்கூடிய கூலியாட்களுக்கு ஒரு வருஷத்துக்கு எழுபது கண்டி சாமி அரிசி சாப்பாட்டுக்கென்றும் கொடுக்கப்பட்டது. இவர்களை மேற்பார்வை செய்கிறதுக்கென்று பண்டார பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய சூப்பர்வைசர்ஸ் நியமிக்கப்படுகின்றன. இவைக்கு மாதம் ஒன்றுக்கு எட்டு பணம் கூலியாக வழங்கப்படுகிறது. இது இப்படி இருக்க, இந்த கோட்டை கட்டப்பட்டதன் பிற்பாடாக மிஞ்சியிருந்த கற்களை கொண்டு புதிய ஒரு நகரத்தை உருவாக்க வேண்டிய தேவை பிலிப் தி ஒலிவேராவுக்கு வருகிறது. ஏற்கனவே நல்லூர்ல ஒரு நகரம் இருந்தாலும் கூட அது பிலிப் தி ஒலிவேராவுக்கு சாதகமான நகரமாக இருக்க இல்லை. எனவே தன்னுடைய பரங்கியின மக்களை கொண்ட ஒரு நகரத்தை உருவாக்க வேணும் என்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்காகவும் அவர்களுடைய குடும்பங்கள் குடும்பங்களுக்காகவும் வணிகம் செய்ய வந்த பரங்கியர்களுக்காகவும் அதே போன்று மதம் பரப்புதல் தேவைக்காக வந்தவர்களுக்காகவும் வேண்டி ஒரு நகரத்தை உருவாக்க வேண்டிய தேவைப்பாடு ஒன்று வருகிற பொழுது அங்க சீதாரி என்று சொல்லப்படுகின்ற அன்றைக்கு நல்லூரில் இருக்கக்கூடிய மக்களால் பரங்கி தெரு என்று அழைக்கப்பட்ட ஒரு புதிய நகரம் உருவாக்கப்படுகிறது. அங்க கண்ணாடி பாதிரியார் என்று சொல்லப்படக்கூடிய பேதுரு தே பெட்டன்சோ என்கின்ற பாதிரியாரால் அங்கே அற்புத மாதா கோயில் என்கின்ற ஒரு தேவாலயமும் அமைக்கப்படுகிறது. ஏற்கனவே அந்த இடத்திலே நான் முன்னம் சொல்லியிருக்கிறேன், இந்த பண்ணை கடற்கரையில முஸ்லீம் வர்த்தகர்களுடைய பண்டகசாலை காணப்பட்டது. முஸ்லீம் வர்த்தகர்கள் அடித்து துரத்தப்பட்டு அங்கிருக்கக்கூடிய நெல் கொள்ளையிடப்பட்டு அவர்களுடைய வர்த்தக பொருட்கள் கொள்ளையிடப்பட்டு அவர்களுடைய பள்ளிவாசல் ஒன்றும் எரியூட்டப்பட்டதாக கூறியிருந்தேன். இந்த பள்ளிவாசல் ஏற்கனவே இருந்த இடத்துல தான் இந்த புதிதான தேவாலயமும் அங்கே அமைக்கப்படுகிறது. அப்ப கோட்டைக்குள்ள இருந்த இந்த பிலிப் தி ஒலிவேரா வெளியில நகர்வலம் வந்து இந்த சீதாரி நகரம் என்கின்ற பரங்கி தெருவை சுற்றி பார்க்கிறது வளமை. அப்படி இந்த பிலிப் தி ஒலிவேரா வருகிற பொழுது மூன்று தவில்காரர்கள் தவில் அடித்தபடியே இவர் வருகிறத ஊருக்கு சொல்லிக்கொண்டு தெரிவினார். அப்படி போகிற பொழுது எண்பது லாஸ்கரின் வீரர்கள் ரெண்டு பக்கமும் நிக்க, பிலிப் தி ஒலிவேரா ஐந்து அடிமை சேவகர்கள் பணிவாக அவரோட வர, ரெண்டு கேடயக்காரர்கள் ஒருவர் மாறி ஒருவராக குடை பிடிக்க, நான்கு ஆராய்ச்சிமார் மெய்க்காப்பாளர்களாக வர அவருடைய நகர் உலா நடைபெறும். போர்த்துக்கேயரால் கட்டப்பட்ட இந்த கோட்டைக்குள்ள நூற்றி ஐம்பது பரங்கி வீரர்களை கொண்ட மூன்று பட்டாளங்கள் காணப்பட்டது, மூன்று பெட்டாலியன்ஸ் காணப்பட்டது. இவர்கள கல்யாணம் முடித்தவர்களுக்கு இருபத்தி நாலு பணம் ஒரு மாதத்துக்கு கூலியாகவும், கல்யாணம் முடிக்காதவர்களுக்கு பன்னெண்டு பணம் கூலியாகவும் வழங்கப்படும். இந்த கோட்டைக்குள்ள எப்பயுமே முன்னூறு கண்டி நெல்லும் அரிசியும் களஞ்சியப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கும். இது ஒவ்வொரு அறுவடை காலத்திலையும் புதிதாக மாற்றப்படும். பழைய அரிசியை நெல்லை வித்து போட்டு புது அரிசியை களஞ்சியப்படுத்தும். இது ஏன் செய்யறேன்னு சொல்லி சொன்னா, திடீரென்று ஒரு யுத்தம் வந்து கோட்டைக்குள்ள முடங்க வேண்டிய ஒரு சூழல் வந்துட்டால் அங்கு இருக்கக்கூடியவர்களுடைய உணவு தேவைக்காக இந்த அரிசி சேமிக்கப்பட்டு வைத்திருக்கிறது வளமையாக காணப்பட்டது. அதே போல யாழ்ப்பாணத்துல இந்த பண்ண கடற்கரையில மாத்திரம்தான் போர்த்துக்கேயர்களால கோட்டை கட்டப்பட்டதா என்றால் அதுதான் இல்லை. இதை மாறாக ஊர்காவற்துறையில ஹெமன் ஹீல் கோட்டையும், காங்கேசம் துறையில் ஒரு கோட்டையும், பருத்தித்துறையில ஒரு கோட்டையும், அதே போல வெற்றிலைக்கேணி, இயக்கச்சி, ஆனரவு முதலிய இடங்களிலேயும் இவ கோட்டையை அமைச்சிச்சு. இதுல விசேஷமான தன்மை என்னன்னு சொல்லி சொன்னால், பால்தேயஸ் என்கின்ற பாதிரியார் ஒரு விஷயத்தை, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சு வர்றார். ஒல்லாந்து தேசத்துல பத்தேவியாவில இருந்த கோட்டையை பார்க்க, ஒல்லாந்து கோட்டையிலும் பார்க்க யாழ்ப்பாண கோட்டை பிரம்மாண்டமானது என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் அங்க பதிவு செய்து விட்டு போகிறார். அப்ப இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கோட்டை உண்மையில இது ஒரு அடிமை சின்னம். யாழ்ப்பாணத்தவர்களை பொறுத்தவரையிலையும் இது ஒரு அடிமை சின்னம். இத ஆயிரத்து அறுநூற்றி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிலிப் தி ஒலிவேரா கட்டி முடிக்கிறார். கட்டி முடிக்கப்பட்ட இரண்டு வருடத்திலே ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி பிலிப் தி ஒலிவேரா மரணிக்கிறார். அவர் தன்னுடைய ஐம்பத்தி மூன்றாவது வயதில மரணத்தை தழுவிக்கொள்றார். அவருடைய உடல் அற்புதமாதா கோயிலின் படிகளுக்கு அருகாமையில் புதைக்கப்பட்டது.
இதுக்கு பிறகு போர்த்துகேயர்கள்ல இருந்து எப்படி ஒல்லாந்தரை நோக்கி எங்களுடைய வரலாறு நகருது என்றும், யாழ்ப்பாண கோட்டையை மையப்படுத்தியதாக யாழ்ப்பாண தமிழர்களுடைய வரலாறு எப்படி இருந்தது என்றதையும் அடுத்து வருகிற பதிவுகள்ல பார்ப்போம். திருப்பியும் சொல்றேன், வரலாறு எங்கள் வழிகாட்டி, இயற்கை எங்கள் ஆசான்.